அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது சனி பகவான் கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் சகலவிதமான தோஷம் விலகி வாழ்வு வளம் பெற செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டு முறையை மற்றும் பரிகாரங்கள் என்னென்னு பார்க்க போகிறோங்க. சனி பகவானோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரக்காரர்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், சுவாதி, அவிட்ட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் தான் சனி பகவானின் கண்ணி கர்ம பதிவு கொண்டவர்களாக இருப்பார்கள். இது எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் அவர்கள் காரணமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பம் மற்றும் மகர ராசி லக்னக்காரர்கள் மற்றும் சனி பகவானின் நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் காரணமாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைய செய்ய வேண்டிய எளிய வழிபாட்டு முறையை என்னன்றது பார்க்கலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே வந்து சனி காயத்ரி படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மற்றும் சனிக்கிழமை அன்று குறிப்பாக பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான், ஆஞ்சநேயர், பைரவரை வழிபாடு செய்வது அவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு உதவுவது இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியடைய நல்ல பலனை கிடைக்குங்க. ஸோ இது வரைக்கும் ஒன்று ஒன்றா பார்த்துருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானோட கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரக்காரர்கள் வெற்றியடைய என்னென்னு பார்த்தோம். இன்னும் மேலும் சிலதை பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அகமும் புறமும் வீடும் சுத்தமாக தூய்மையாக இருக்க வேண்டும். எவ்வளோக்கு எவ்வளோ தூய்மையாக இருக்காங்க அவங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ நல்ல பலன்கள் கிடைக்கும். மற்றும் தயிர் சாதத்தை தானமாக தருவது சிறப்பு. இது குறிப்பாக சனிக்கிழமை அமாவாசைகளை குறிப்பது நல்லது. மேலும் கோவிலில் வந்து சுத்தம் செய்வதும் நல்ல பலன்கள் கிடைக்கும். புனரமைப்புன்னு சொல்லுவாங்க. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா புல்லை பிடுங்கிறதோ இல்லை க்ளீன் பண்ணுறதோ இல்லை ஒரு பார்க்கோ பெஞ்சோ க்ளீன் பண்ணுறது நல்ல பலன்களை கொடுக்கும். சங்கடக சதுர்த்தி வழிபாடு வந்து இவர்களுக்கு என்றைக்குமே வெற்றி அடைய வழிபடும் ஒரு ப பரிகாரமாக இருக்குங்க. மேலும் தேய்பிறை அஷ்டமி, ஆக்சுவலாக பௌர்ணமிக்கு அப்புறம் எட்டாவது நாள் வர அஷ்டமி தான் தேய்பிறை அஷ்டமின்ற அன்று பைரவரை வந்து வழிபாடு செய்கிறது இவர்களுக்கு வெற்றி அடைய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். மேலும் மூலம் நட்சத்திரம் அன்று வரம் அன்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வந்து தானமாக கொடுத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை தருங்க. மேலும் கோவில் தொடர்பான ஆறு, ஏரி, குளம் போன்றவற்றை தூர்வாருவதற்கு உதவுவதும் அதை வந்து புனரமைப்பு செய்வதற்கும் உதவுவதும் இவர்களுக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். எதுவும் இல்லைன்னா குளத்துலேயோ ஆறுலேயோ குளம் எடுத்துக்கோங்க. குளம் முக்கியமாக வந்து கிணறும் இருக்கும். அதை வந்து சுத்தம் பண்ணி கொடுக்குறது, அதில் ஏதாவது டஸ்ட் இருந்தால் க்ளீன் பண்ணி கொடுக்குறது நல்லதாக தரும். மேலும் வயதான முதியவர்கள் கவர்மெண்ட் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு தானமாக கணினி மற்றும் காலணி இதை மாதிரி கொடுக்கறது நல்லது. குறிப்பாக பார்த்திங்கன்னா வயசான முதியவர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லிப்பர்ஸ் வாங்கி கொடுக்கலாம். படிக்கிற பசங்களுக்கு வந்து பழைய கம்ப்யூட்டர்ஸாக இருந்தால் தானமாக தர்றது நல்ல பலன்களை கொடுக்குங்க. மேலும் கிழிந்த ஆடைகளை அணியாமல் இருப்பது இவர்களுக்கு நல்ல பலன்கள். அதாவது வீட்டில் முக்கியமாக வந்து சுத்தமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, ஆடைகள் ஏதாவது கிழிஞ்சிருந்து அதை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறதும், மேலும் பழைய ஆடையை திருப்பி திருப்பி போடுறதும் நல்ல பலன்களை கொடுக்காதுங்க. ஸோ அதை அடிக்கடி சேஞ்ச் பண்ணுறது நல்லது. மேலும் மகரம் கும்ப ராசி லக்னக்காரர்கள் துரோகம் செய்யாமல் இருப்பதும் இவர்களுக்கு வெற்றி அடைய வாய்ப்பு தரும். வீட்லேயே நமக்கு தெரியும், மகர ராசி கும்பராசி இருந்தாங்கன்னா அவங்களோட பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது நல்லது. மற்றும் வயதான முதியவர்களுக்கு வந்து வாக்கிங் நடக்கிறது கஷ்டப்படுறவங்களுக்கு வாக்கிங் ஸ்டிக் போன்றவற்றை வாங்கி தந்த சனி பகவான் கட்டாயம் வந்து இவர்களுக்கு அந்த பலன்களை நல்ல பலன்களை தருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இப்போது வரைக்கும் நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா சனி பகவானின் கர்ம பணிகளை கொன்ற புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றியடைய என்ன பலன்கள் செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும், எவ்வாறு வழிபாடு செய்யணுன்றதை பார்த்துருக்கோம். இது வரைக்கும் நம்ம சூரியன் சந்திரன் பார்த்து கடைசியாக சனி வரைக்கும் வந்திருக்கோம். இன்னும் ராகு நம்ம அடுத்த பதிவில் பார்க்கணும். இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலை மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.